கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
தூங்கும்போது கனவு கண்டீங்க, அலற மாதிரி இது தூக்கியெல்லாம் போச்சு. அது
மனம் வந்து திரும்பவும் அது நடக்குமான்னு எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ஃபீல் தூக்கி போட்டா
மனம் விரும்புதே உன்னை உன்னை. சில கனவுகளை மீண்டும் வருமா? அது ஒரு பிரச்சனையும் கிடையாது. விக்ரம் படத்தை போய் பார்க்கணும். மீண்டும் மீண்டும் வா, வேண்டும் வேண்டும் வா.
கனவு இல்லை, அந்த அந்த சம்பவம் அந்த தூக்கி போடுறது.
சம்பவம் அதே மாதிரி ஒரு சம்பவம். ம் இந்த ஐசிஎஃப் வேலைக்கு போகுது அந்த காலத்துல எல்லாம். ஒரு நான் சொல்கிறது இங்கேருந்து ஒரு அறுபது எழுபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்துக்குது. நான் குழந்தையா இருக்கும்போது கேள்விப்பட்டது. இந்த பேய்ங்கெல்லாம் வருமா, அப்படியே மல்லிப்பூவா வச்சின்னு அப்படியே முன்னாடியே போகுமா. கேள்விப்பட்டிருக்க மாதிரிலாம். நானும் போய்க்கிறேன், ஒரு வாட்டி கூட மல்லிப்பூ வச்சுன்னு அவருமே வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டுக்கின்னு கேள்விப்பட்டிருக்கிற மாதிரிலாம். மோகினி பிசாசு அப்படியே மல்லிப்பூவாக வச்சுன்னு இருக்கும். மோகினி வந்து அப்படியே மல்லிப்பூ வாசனை அடிக்கும். இந்த மாதிரி கேட்டு வந்துக்குதே.
கொலுசு போட்டோன்னே ஜல் ஜல்னு வரும்.
ஆ ஜல் ஜல்னு. நீ போய்க்கிற அது மாதிரிலாம் பார்த்தே இல்லையா? ஏன் பயமா?
இது பயம் இல்லை. இப்போ நானும் உங்களை மாதிரி தான். இப்போ யாருன்னா சொன்னாங்கன்னா வருமான்னு சொல்லுங்க, நான் வேணா போய் கொலுசு கேட்டு வந்தா ரேட் ஏறிச்சு அப்படின்னு.
என்ன மாதிரி இல்லையா? நீ வேற ஆளு, நான் வேற அல்பையா நானு. ஐயோ நான் வேற மாதிரி வச்சே ஆளாளுக்கு மாறுது. வர மல்லிப்பூ வச்சுன்னு ஒரு பொம்பளை கொலுசு போட்டுன்னு போனா எனக்கு வேற மாதிரி நோக்கம், நம்ம என் ஆளுக்கு வேற மாதிரி நோக்கம். கொலுசை கேட்டு வந்துருக்கலாமே. அடி ஆத்தி உன் கொலுசு சத்தம் ஊரை கூட்டாதோ. நம்ம ஊரை கூட்டுறதுக்கு கொலுசு போறது, நீ கைட்டிக்கிறதுக்கு அந்த ஆள் வெறுப்பாயிடுவான். கனவுலையோ நான் கனவுல ஒரு கனவு கண்டு வந்து திரும்ப அந்த கனவு வராதான்னு கேள்வி கேட்டால் இல்லாத கதையெல்லாம் சொல்லிக்கிறீங்களே, கனவை டேமேஜ் பண்ணிடுது. நம்ம ஒரு நல்ல சந்தோஷமான ஒரு சூழ்நிலை பார்த்தோம்னா, ஒரு பிரியாணி எங்கேயோ நல்லா சாப்பிட்ருப்போம், செம்மையாக பார்த்தோன்னே அப்படியே நாக்கெல்லாம் ஊறும். போய் வாயில் வச்சோன்னே உப்பாக இருக்கும், அவ்வளோதான். அதுக்கப்புறமா முன்னாடி சாப்பிட்டு பிரியாணிலாம் வந்துடும். அப்புறமா எந்த பிரியாணி பார்த்தாலும் உப்பாகவே இருக்கும். இப்போ என்ன பண்ணுவ? ஒரு கசப்பான அனுபவம்னா என்ன பண்ணுவ? வானான்றுவ. ஒரு இன்பமான அனுபவம் வந்தால் திரும்ப திரும்ப வேணும். ஆனால் ரெண்டுமே கண்ட்ரோல் இல்லாமல் வந்துக்குது.
கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்தால் நம்ம ரெண்டு பேரும் என்ன என்ன செய்யலாம். இப்போ அந்த மல்லிப்பூ வச்சுங்கிற மோகினி எங்கேருந்து வராங்க, அவங்க அட்ரஸ் தெரிஞ்சுன்னு வச்சுக்க, நம்ம அமுச்சு விடலாம். மாரி சிவராமகிருஷ்ணன் வரான், நீ கொலுசு போட்டுன்னு போ, ஒரு ஒரு ஒன்றரை கிலோ கொலுசு போட்டுன்னு போனால் தான் லாபமாக இருக்கும். கயிட்டுறது கயிட்டுறான். சிவராமகிருஷ்ணன் வந்தா சிவராமகிருஷ்ணன் வந்தா, சிவயோகி வந்தா நீ கொலுசு மெல்சா கூட போட்டுன்னு போ, பிரச்சனை கிடையாது. கொஞ்சம் அழகா போ, முப்பது வயசுக்குள்ள போ. அந்த அட்ரஸ் கெச்சா நமக்கு அந்த மாதிரி அட்ரஸ் தெரியாதே ராஜா. நான் என்ன செய்யுது? கனவுகளை நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. இதே மாதிரி கனவு மீண்டும் வான்னு சொல்ல முடியாது. வாழ்க்கையும் அப்படிதான், மீண்டும் அதே மாதிரி ஒரு சூழ்நிலை வராது. இப்போ நம்ம இந்த சூழ்நிலை இருக்குது, இதே சூழ்நிலை திரும்ப வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஆ, வாய்ப்பு இல்லை. ஏன்? காலம் நேரம் எல்லாம் மாறுது. காலம் காலத்துக்கு காலம் மாறுனுக்குது. காலம் அப்பப்போ என்ன பண்ணுது, மாற்றத்தை உருவாக்கிக்கினே இருக்குது. ஒரே மாதிரியான சூழ்நிலைகள் உருவாகிறதே இல்லை. அதை புரிஞ்சுக்கின்னு வந்த சூழ்நிலையை விடாமல் புடிச்சிட்டுருக்கணும். நீ தூக்கி போட்ட உடனே தூ போடாத அப்படியே வச்சுக்கோ, தூக்கிட்டே விடாத புடி அப்படின்னு இருந்தேன்னா தூக்கத்தை பிடிச்சின்னு வந்துருக்கோம். நீ வாழ்ந்து போ போய்ச்சின்னு இருப்ப. போட விட்ட உடனே என்ன பண்ணாது, திரும்ப வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. நீ அதே புடி, திரும்ப அதே கனவு வரணும். கர்த்தாவே, ஆமாம், பரமண்டலில் இருக்கிற எங்களுக்கு கர்த்தரே, திரும்ப அதே கனவை எங்களுக்கு அனுப்பு. கனவுக்கு தேவதையெல்லாம் இருக்குது தெரியுமா உங்களுக்கு? அந்த கனவு ஃபில்டர் பண்ணுறதுக்கெல்லாம் சாய்ஸ் எல்லாம் விற்றுனுக்குது. பூவெல்லாம் வச்சு குருவி சும்மா இதுங்க ரெக்கைங்கெல்லாம் வச்சு விற்றுன்னு வைப்பான். அதெல்லாம் வச்சுன்னு நீ என்ன பண்ணு, உட்காந்து தியானம் பண்ணும்போது நைட்டில் எந்த மாதிரியான கனவு வேணும்னு நீ நினச்சி அதையே கேட்டுப்பாரு. வந்தாச்சு, இல்லைன்னா போச்சு. நிஜமே உன் நிஜம் இல்லைன்னும் போது கனவு நம்ம என்ன பண்ண முடியும்? பட் நான் உனக்கு ஆலோசனை கொடுக்குறது இதுதான். திரும்ப திரும்ப ஒன்னே மாதிரி வரும்னு எதிர்பார்க்க முடியாது. ஆனால் அதே நினச்சி பார்த்து சந்தோஷப்பட்டுக்கா. இன்னும் படுத்துக்கின்னு என்ன கனவு வந்து அதே திரும்ப யோசிச்சு என்ன பண்ண முடியும்? சிம்ரன் வந்தாங்கன்னா சிம்ரன், ஜ ஜோதிகா வந்தால் ஜோதிகா. இப்போ புதுசாக யாருன்னா ஆக்டர் வந்தாங்கன்னா அவங்க தான் திரும்ப திரிசா வந்துக்கிறாங்க பொழுது திரிசா. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை நீயே ஒரு படம் வச்சு எதனா ஒரு பேரை வச்சு நீயே என்ன பண்ணிக்க, அதெல்லாம் தப்பு இல்லை, உன் இஷ்டம் தான். அந்த கனவு மேலே எவ்வளோ இவ்வளோ அக்கறையானவங்க யார்? இங்கே யாரோ ஒருத்தர் சொன்னாங்களே, அந்த க கேள்வி என்ன கேட்டார்,
நான் தான்
கொலுசு கேட்டதுக்கா?
கனவே வரது
இதால் கனவே வரமாட்டேந்தாயா? அதான் கொலுசு திருடி யாருமே எப்படி வரும்? எதனா மோகினி வந்த கூட சேர கொலுசு பூச்சின்னு சாத்த வராம தான் போவா. சிவராமகிருஷ்ணன் பின்னாடி வரான்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.